நன்கு தெரிந்தவர் ஆதரவு அளித்து மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்யுமாறு இந்த தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் என்பவர் முறையிட அனைத்து தேசிய ஜனநாயக கூட்டணியின் நிர்வாகிகளுக்கும் பொறுப்பாளர்களுக்கும் சட்டமன்ற உறுப்பினர்கள் முன்னாள் உறுப்பினர்கள் முன்னாள் உறுப்பினர்கள் அனைத்து நிலை நிர்வாகிகளுக்கும் இங்கே எழுச்சியோடு வேகத்தோடு வெற்றி நிச்சயம் என்று உலகத்தோடு என் தம்பிகளுக்கும் என் தங்கைகளுக்கும் என் சகோதரிகளுக்கும் அன்பு தொண்டர்களுக்கும் மீண்டும் என்னுடைய பரிவார வழக்கறி நம்மளால நல்லா இருக்கீங்களா இதெல்லாம் பார்க்கறது ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அதுவும் முக்கியமான கட்டத்தில் உங்களை நான் பார்க்கிறேன் என்னுடைய வழியையும் என்னுடைய வருத்தத்தையும் உங்ககிட்ட தான் நான் பகிர்ந்து கொள்ள முடியும் இன்னைக்கு எனக்கு ரொம்ப வலிக்குது என்ன வழி இவ்வளவு பெரிய மக்கள் இருக்கிறாங்க எல்லாம் எப்படி இந்த பிள்ளைகளை படிக்க வைக்க போற படிச்ச பிள்ளைகளுக்கு எப்படி இந்த பிள்ளைகளுக்கு வேலை வாங்கி கொடுக்க போறேன் அந்த பெரிய வழி எனக்கு இந்த வழியோடு தான் மருத்துவர் ஐயா அவர்கள் நாற்பத்தி அஞ்சு வருஷமா வாழ்ந்து போன நாற்பத்தி அஞ்சு வருஷமா ஒரு மனுஷன் மக்களை முன்னேற்றணும் மக்களை படிக்க வைக்கணும் மக்கள் குடிச்சுட்டு போறாங்களே நாசமாய் வேலை சில வாழ்ந்துட்டு இருக்காங்க இந்த வழியை அஞ்சா வாழ்ந்துட்டு இருக்காரு இதுக்கு எத்தனையோ போகலான்னு போகணும் எவ்வளவு ஆள் பாட்டு எவ்வளவு உயிரிழப்பு நம்ம தியாயம் நினைச்சணும் ஒரே நாள் இருவத்தோரு பேர் தியாகம் உயிர் தியாகம் பண்ணாங்க தியாகம் பண்ணாங்க அவங்கள பண்ணாங்க அவங்க குடும்பத்துல படிக்கணும்னு சொன்னாங்கடா உங்க குடும்பத்துல படிக்கணும் படிச்சு வேலைக்கு போகணும் வேலைக்கு போய் ஃபுல்லே மாதிரி அவனோட வாழ்ந்துடும் அவனுக்கு அந்த இடத்தால்தான் அவரும் தியாகம் பண்ணட்டாங்க அதுக்கு தலைவராக யாரு மருத்துவ வழி நடத்திட்டு இருக்கமா ஒருத்தர் போராடிட்டு நீங்க என்ன செய்யணும் ஒட்டு மொத்தமா ஒட்டு மொத்தமா நீங்க அவருக்கு ஆதரவு கொடுக்கணுமா உங்களுக்கு தானே போராடி எண்பத்தாறு வயசு ஐயாவுக்கு வேற யாராவது எண்பத்தாறு வயசுல எங்க இருப்பாங்க வீட்டுல உட்கார்ந்து ஆனா ஐயா நான் எல்லாம் உட்கார மாட்டேன் நானு கடைசி வரைக்கும் நான் உங்களுக்கு நான் போராடுவேன் அப்படிப்பட்ட ஐயா நான் இருக்கிறாரு ஆனா ஐயா தான் இன்னைக்கு திமுக ஏமாத்திட்டு இருக்கிறாரு முதலமைச்சர் ஸ்டாலின் ஏமாத்திட்டு இருக்கிறாரு ஐயா இல்ல இந்த சமுதாயத்தை இல்ல தமிழ் சமுதாயத்தை ஏமாத்திட்டு இருக்காரு

ா படி தரவர்கள் படி வண்டியர்கள் வந்து பத்து புள்ளி ஐந்து விழுநாடுகளுக்கு மேல பரிகிறது எத்தனை பேர் என்ன படிக்கிறான் சொல்லு எத்தனை பேர் என்ன வேலைக்கு போறான்னு சொல்லு குரூப் ஏ டிஎன்பிசி குரூப் ஏ

நம்ம யாரையும் காமிக்கணும் தேர்தலில் காமிக்கணும் இது நமக்கு மான பிரச்சனை தேர்தல் நமக்கு அதை மட்டும் ஞாபகம் இந்த தேர்தல திமுக வேட்பாளர் சிவா அவர்கள் வேட்பாளர் ஆ என்ன சொல்லு திமுக வேட்பாளர் சிவா வெற்றி பெற்றா சிவா குடும்பம் நல்லா இருக்கும் பெரிய சிவா இன்னும் பெரிய கோரிஸ்வரன் அவர் நம்ம அன்புமணி இங்க அன்புமணிக்கு முதல் கட்டம் நீங்க போற ஓட்டு தான் அதனால நீங்க உறுதிப்படுத்தீங்க ஒரு ஓட்டு கூட போகக்கூடாது ஒரு ஓட்டு கூட போகக்கூடாது அந்த காலத்துல ஊர்ல நடந்து

அவரை வெற்றி பெற செய்யுமாறு எதோ பதிலோடு பாசத்தோடு கேட்டுக்கொண்டு நன்றியோடு நன்றி அனைவருக்கும்